வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். உன்னை தூக்கி எறிந்தால் கவலைப்படாதே. வைரத்தின் மதிப்பு அதை பற்றி தெரிந்தவர்களுக்கே தெரியும். மற்றவர்களுக்கு அது வெறும் கல்தான். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையும் உங்களுக்குள் உள்ள இறைவன் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத பல அதிசயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்தும். எத்தனை பெரிய மனிதர்களையும் எப்பேற்பட்ட அறிவாளிகளையும் அடியோடு வீழ்த்தும் ஒரே ஆயுதம் ஆணவமும் தலைக்கணமும் ஆகும். மனிதர்கள் பேசும் வார்த்தைகளை விட செயல்களே அவர்களின் குணத்தை பிரதிபலிக்கிறது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எல்லோரும் செய்வதையே நீங்களும் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒவ்வொரு சாதனையாளருக்கு பின்னாலும் அவர்களின் போராட்ட கதைகள் புதைந்திருக்கிறது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒருபடி மேலே ஏற்றிடவே வருகின்றன. சோர்ந்து விடாதே. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரம் இல்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். இதுவும் கடந்து போகும். உடைந்திருக்கும் நிலையிலும் உன்னால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிந்தால் உன்னை எவராலும் வெல்ல முடியாது. பேராசை கொண்ட நபர்களுக்கு உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி அடையப் போவதில்லை. வாழ்க்கையில் ஏற்படும் கசப்பான அனுபவங்கள்தான் நமக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கிவிட்டு செல்லும். முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பல்தான் என்பதை என்றைக்கும் மறவாதிருக்க வேண்டும். ஊர் அறிய செய்வது உதவி அல்ல, அவரது உள்ளம் அறிந்து செய்வதே உண்மையான உதவி. எவர் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறாரோ அவருக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு மூன்றும் தானாக வந்து சேரும். நேர்மையாக பேசிப்பார் எதிரிகள் வரிசையில் நீயே முதலில் இருப்பாய். அவர்களுக்கு தகுந்த மாதிரி பேசிப்பார் உறவுகள் வரிசையில் நீயே முதலில் இருப்பாய். பணமும் பதவியும் வந்த பிறகு மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடு. தனக்கு உதவியவர்கள் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். ஆடம்பரம் இல்லாத அமைதியான வாழ்க்கையே கடைசி வரைக்கும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் தரும். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. அலைகள் இல்லாத கடலும் இல்லை, கவலை இல்லாத மனிதனும் இல்லை. எதையும் எதிர்கொண்டு போவதே வாழ்க்கை. பழி சொல்லத் தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. மனம் தளராமல் முயற்சி செய், வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுங்கி சென்றவன் தேடி வருவான். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக பார்க்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.